Spotlight Tamilnadu நேயர்கள் வணக்கம். இப்போ வந்து அரசியல் விமர்சகர் மற்றும் வந்து சமூக செயல்பாட்டாளர் தோழர் பாஸ்கர் அவர்கள் தான் சந்திக்கிறோம். அரசியல் சம்பந்தமான ஒரு பரபரப்பான சில கேள்விகள் முன்வைக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். தோழர் வணக்கம். இப்போ வந்து பல அரசியல் இது விஷயம் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து ஏடிஎம்கே வந்து ஓரளவுக்கு வெற்றி நோக்கி போகிற மாதிரி எல்லாமே பேசுகிறாங்க. இப்போ விஜய் வந்த பிறகு விஜய் வந்து நம்பர் 2ங்கிற மாதிரி பேசுகிறாங்க. விஜய்க்கான வாய்ப்பு எப்படி இருக்குது அரசியல் காலத்தில்? அவர் முதல்வர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
விஜய் தனியாக நின்று முதலமைச்சர் ஆக முடியுமா? ஏற்கனவே அதிமுக இருக்குது, திமுக இருக்குது. அப்புறம் மூணாவதாக ஒருத்தர் வந்தார்னா இந்த இரண்டு பேரை விட அதிகமான வாக்கு சத விழுக்காடு வாங்கினா தான் வெல்ல முடியும். அப்போ அதுக்கான கட்டமைப்பும் அரசியலும் செயல்பாடும் அவரால் முடியுமா? அந்த அளவுக்கு செல்வாக்கு, அந்த அளவுக்கு மக்களுடைய எதிர்பார்ப்புலாம் இருக்குதா? அப்படி சொல்ல முடியாது. ஒன்று. இன்னொன்று, விஜய் வரத்துக்கு முன்னாடியே கூட அதிமுகவுடைய செல்வாக்கு தொடர் சரிஞ்சிட்டு தான் வருதே தவிர அதிமுக வந்துருங்கிற மாதிரி அப்போ கூட கருத்து சொல்ல முடியல. விஜய் வந்ததால் அதிமுக தான் பாதிப்பு ஏற்பட்டு திரும்பி திரும்பி விஜய் கிட்ட தொங்குறதுக்கான முயற்சியில் அவங்க இருக்கிறாங்க. விஜய் தான் வந்து சரியாக பிடி கொடுக்காமல் இருக்கிறாங்க. யார் முதலமைச்சருங்கிற விஷயம், எத்தனை இடங்கள் கொடுப்பாங்கன்ற விஷயம், அப்போ அந்த விஷயத்தில் அந்த பேச்சுவார்த்தை வந்து இழுபறியாக இருக்குது. இதற்குள்ள கரூர் பிரச்சனை வேறு வந்துடுச்சு. அவர் கரூர் பிரச்சனையை பயன்படுத்தி அவர் பலவீனம் அடைகிறதால கூட சேர்த்துக்கலாமா என்கிற வகையில் அதிமுகவும் ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. பிஜேபி சிபிஐ விசாரணை மூலமாக விஜயை வந்து மேலும் கட்டுப்படுத்த முடியுமா, விஜய் தங்கிட்டு தன்னோட அணியில் கொண்டு வர முடியுமான்னு அவங்க முயற்சி எடுக்கிறாங்க. இதற்கிடையில் அந்த வழக்கு எப்படி போகும், இந்த கேள்விகள்லாம் இருக்குது. அதனால் இன்னும் அந்த கூட்டணிங்கிற விஷயம்லாம் இன்னும் சரியாக வந்து இறுதியாகலை. அதை மீறி வந்து விஜயும் அதிமுகவும் கூட்டணி வச்சாங்கன்னா யார் முதலமைச்சருங்கிற விஷயம் மேலே வரும். அதிமுக தலைவராக எடப்பாடி பழனிசாமி தான் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவர். அப்போ அவர் முதலமைச்சர் கேண்டிடேட் தான் அவர் தான் இருப்பார். அவர் தலைமையில் தான் கூட்டணி அமையணும். விஜய் வந்தார்னா அவர் இளைய பங்காளியாக தான் இருக்க முடியும். விஜய் இளைய பங்காளியாக இருக்கும்பொழுது விஜய்க்கான வாக்குகள் எப்படி அது விழும்? அப்போ விஜய் முதலமைச்சர் கேண்டிடேட் தான் நிறைய வாக்குகள் வரலாம், இல்லாட்டி வராது. இப்படிப்பட்ட சூழலில் அவர் ரெண்டு பேரும் அணி சேர்ந்தாலும் சரி வெல்றது கஷ்டம். தனியாக நின்னாலும் சரி வாக்குகள் வந்து நாலாக பிரியும். அதிமுக, திமுக, பிஜேபி, அதிமுக, பிஜேபி, நாம் தமிழர் கட்சி, விஜய் இப்படி நாளாக வந்து பிரியும் பொழுது அப்போ விஜய்க்கு வெற்றி வாய்ப்பு வந்து இருக்காது. அதிகபட்சமாக நாம் தமிழர் கட்சியோட கொஞ்சம் கூடுதலாக வாக்குகள் வாங்கலான்னு ஓரளவுக்கு நம்ம ஓரளவுக்கு சொல்ல முடியும். மற்றபடி விஜய்க்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப எதிர்பார்த்த அளவுக்குலாம் இல்லை. மூணாவது இடமா நாலாவது இடமாங்கிறதான் இப்போ கேள்வி.
இப்போ குறிப்பாக வந்து விஜய் வந்து ஏடிஎம்கே அலையன்ஸ் இப்போ போனாங்கன்னா ஒரு 50 தொகுதி ஜெயிக்கிறதுக்காகவும், தனியாக நின்னா 30 ஏழு ஜெயிக்கலாம்னு சொல்லி பலர் வந்து கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் குறிப்பாக வந்து விஜய்க்கு வந்து 25% மேலே வாக்கு வங்கி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அவர் 40 இடம் வெற்றி பெறதுக்கோ 50 இடம் வெற்றி பெறுவதற்கோ அதுக்கான விழுக்காடு வாக்குகளில் வாங்கணும். அப்போ எவ்வளோ வாக்குகள் விழுக்காடு வாங்க முடியும் அவரால்? யாரும் 25 விழுக்காடு கூட சொல்கிறதில்ல. ரெண்டாவது, அப்படி இவர் 25 விழுக்காடு வாங்கினோம்னா அது அதுக்கு 40 இடங்கள் 50 இடங்கள் வெற்றி பெறணும்னா வாக்குகள் வந்து அதிமுக எடுத்து இங்கே அதிகமாக வரணும். அது சாத்தியமாக அந்த அளவுக்கு? விஜய்க்கான சமூக அடித்தளம் என்பது பெரும்பாலும் இளைஞர்கள். அப்புறம் அதிமுக திமுக ஆட்சி மாறி மாறி நடந்து ஒன்றும் செய்யலையே அப்படின்னு நினைக்கக்கூடிய கொஞ்சம் புதிய வாக்காளர்கள் அல்லது 18 வயசு தாண்டினவங்க. இப்படி இருக்கிற பட்சத்தில் அதில் பெரும்பாலான வாக்குகள் வாங்கினாதான் அவர் ஏதோ இந்த அளவுக்கு வெற்றி பெற முடியும். அப்படி வாங்க முடியுமா? அது கேள்வி இருக்குது. அப்புறம் விஜய் கட்சிக்கான கட்டமைப்பு, விஜய் இன்னும் என்ன பண்ண போகிறாரு? அவர் அதிமுக சேர்ந்துட்டா அதிமுக பிஜேபி கழட்டி விட்டு தான் இங்கே வர முடியும். அதிமுக பிஜேபி கழட்டி விடுறதுக்கு அவங்க ரிஸ்க் எடுக்கணும். அமலாக்கத்துறை இருக்குது, பல விஷயங்கள் இருக்குது. அங்கே எடப்பாடி பழனிசாமி தவிர மற்றவங்க யாரும் பெருசாக பிஜேபி எதிர்ப்பாக இல்லை. எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் அப்போ முரண்படுற மாதிரி காட்டிக்கிறார். அப்போ அதுக்கு விலை கொடுக்கணும். இந்த விலையெல்லாம் கொடுக்குற அளவுக்கு வந்து அதிமுக தலைமை தயாராக இருக்குதா? தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கழுத்தை பிடிச்சி அமித்ஷா அவரை கையெழுத்து போட வச்சார். இப்பவும் கூட அவர் தான் அங்கங்கே பிரச்சாரம் பண்ணுறாரு. அந்த பிரச்சாரத்துக்கே வந்து கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள்லாம் கலந்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறமா எந்த அளவுக்கு வந்து இவர் கூட போகிறதுன்னு கேள்வி இருக்குது. ஜெயக்குமார் மாதிரி உள்ளவங்க அந்த பிரச்சாரத்தை அதிகம் கலந்துக்கிறது கிடையாது. இன்னும் நிறைய பேர் கலந்தது கிடையாது. ஏதோ அவராக தன்னிச்சையாக ஏதோ வந்து தன்னோட பலத்தை காட்டுறதுக்கு அவர் செய்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் போனால் கூட தென் மாவட்டங்களுக்கு அவர் பெருசாக செல்வாக்கு இருக்காது. ஓபிஎஸ் தனியாக இருக்கிறாரு, டிடிவி தினகரன் தனியாக இருக்கிறாங்க. அந்த சாயை சேர்ந்த வாக்குகள் வந்து கிடைக்காது. இந்த நிலைமையில் அவர் எப்படி பெருசாக வந்து அவர் விஜய் நம்பியோ அல்லது பிஜேபியை கழட்டி விட்டோ வர முடியாது.
குறிப்பாக இன்னைக்கு வந்து சவுக்கு சங்கர், ரெட்ஃபிளிக் ஃபிலிக்ஸு, அப்புறம் வந்து ராவணா, இதுமாதிரி பல வந்து டெலிவிஷனில் இருக்கிற பலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்புறம் ரங்கராஜ் பாண்டியன் எல்லாம் சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக வந்து எலெக்ஷன் பீகார் எலெக்ஷன் பிறகு பாஜக வந்து தமிழ்நாட்டில் வேட்டையாட ஆரம்பிச்சிடும், திமுக உண்டு பண்ண போகிறாங்கன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேர் மேலே கைது பண்ணி உள்ள போகிறதா, அதாவது பெரிய பெரிய திமுக மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க 5-6 அமைச்சர்கள் உள்ள பிடிச்சி போகிறதா இருக்காங்க. அப்படி உள்ள பிடிச்சி போட்டால் அந்தந்த மண்டலங்கள் வந்து திமுக கைவிட்டு போகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
பிஜேபி அப்படி செய்யக்கூடிய கட்சி தான். ஏன்னா அவங்க தேர்தலில் தோக்கக்கூடாங்கிறதுக்காக செய்யக்கூடியவங்க. அல்லது திமுக அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரத்துக்கு, அல்லது திமுக ஆட்சியை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரத்துக்கு கூட அவங்க செய்யக்கூடியவங்க தான். இதை திமுகவும் எதிர்பார்த்து அவங்க சில திட்டங்களை, மாற்று திட்டங்களை வந்து வகுத்திருப்பாங்க. ஒன்று, அப்படி பிஜேபி செய்யும்பொழுது எப்படி அதிமுகவுக்கு வந்து கழுத்தை நெருக்கடி, கழுத்தில் கையை வச்சு கூட்டணி அமைச்சாங்களோ அது மாதிரி தான் இதை வந்து ஏதோ ஒரு வகை நெருக்கடி கொடுத்து முறையாக ஆரோக்கியமாக அரசியல் செய்யாமல், முறையாக ஆரோக்கியமாக கருத்துக்களை கொள்கைகளை பேசாமல் இந்த மாதிரி செய்யும் பொழுது ஏற்கனவே பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய மதச்சீர்வான வாக்குகள் இன்னும் திட்டவட்டமாக திமுக அணிக்கு போகும். அப்புறமா தமிழ் மக்கள்கிட்ட ஒரு ஆன்டி சென்டர் சென்டிமெண்ட் இருக்குது. இந்த சென்டிமெண்ட்டும் இதில் போய் சேரும். இன்னொன்று, பிஜேபிக்கு வந்து ஊழல் அமைச்சர்களை வந்து பற்றி பேசுகிறதுக்கோ, ஊழலை பற்றி பேசுவதற்கோ, இந்த அமைச்சர் ஊழல் பண்ணுறால் பேசுகிறதுக்கோ என்ன தகுதி இருக்குது? அப்புறம் இப்போ முன்ன மாதிரி அமலாக்கத்துறை வந்து கடந்த சில மாதங்களாக அமைதியாக இருக்குது, செய்ய முடியலைங்க. அமலாக்கத்துறை நடவடிக்கைகளுக்காக உச்சநீதிமன்றமும் கொஞ்சம் கேள்வி கேட்க நெருக்கடி கொடுக்குது. அப்போது திரும்பி அதை மாதிரி செய்ய ஆரம்பித்தா அமலாக்கத்துறை மூலமாக தான் செய்ய முடியும். அப்போ அமலாக்கத்துறைக்கே வந்து நெருக்கடி வந்து உச்சநீதிமன்றம் கொடுக்கும்பொழுது, அப்புறம் ஆன்டி சென்டர் சென்டிமெண்ட் இருக்கும்பொழுது, அப்புறமா இன்னும் சில வழக்குகள் தமிழ்நாடு அரசாங்கம் வந்து உச்சநீதிமன்றத்தை தாக்கல் செஞ்சிருக்கும் போது, கவர்னர் தொடர்பாக மனுக்கள் நிலுவையில் இருக்கும்போது அவ்வளோ சுலபமாக மீறி செஞ்சால் அதுக்கு பிஜேபி தான் வேலை கொடுக்கணும்.
குறிப்பாக இப்போ வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு பூம் இருந்தது. இப்போ வந்து அவர் மாற்றி மாற்றி பேசுறாரு, திமுக ஆதரிக்காத, இப்படியான பல விஷயங்களால அங்கே இருக்கிற முக்கியமான நிர்வாகிகள் மாற்றுக் கட்சியில் போய் 150 பேர், 200 பேர், 500 பேர் சேர்றாங்க. பல யூடியூப் சேனலும் வந்து இப்போ வந்து அவருக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வர எலெக்ஷன்ல அவருக்கான வாக்கு சதவீதம் 8 இருக்குமா, இல்லை 8 குறைய வாய்ப்பு இருக்கா, இல்லை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, விஜய் வந்தாலும் கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. ரொம்ப பாதிப்பு இருக்குமாங்கிறது ஒரு கேள்விக்குரிய விஷயம். ஏன்னா அவர் அதிமுக திமுக ரெண்டையும் வந்து விமர்சிக்கிறாரு, கூடுதலாக திமுக விமர்சிக்கிறாரு, திராவிட இயக்கத்தை விமர்சிக்கிறாரு, மாறி மாறி ஆண்டா கூட எதுவுமே செய்யலைன்னு சொல்கிறாரு. அப்புறம் தமிழ் அடையாளம், தமிழ் கொள்கை, தமிழ்நாடு, தமிழ் இதெல்லாம் பேசுகிறதால அதுக்கு கொஞ்சம் இந்த ரெண்டு கட்சிகளுடைய ஆட்சியை, திராவிட கட்சிகளுடைய ஆட்சியை பிடிக்காதவங்க, அவங்க மேலே அதிருப்தி இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் விஜயையும் அவர் போட்டியாக பார்க்குறார். அதனால தான் விஜய் பற்றி கடுமையாக விமர்சனம் வைக்கிறார். முன்ன தம்பி தம்பி சொல்லிட்டு இருந்தவர் இப்போ விஜயை போட்டியாக பார்க்குறதால ரொம்ப விஜயை வந்து முன்ன மாதிரி ஆதரிக்க முடியல, அல்லது ரொம்ப விமர்சித்தா வர்ற ஓட்டோடு போயிடுமோன்ற அளவுக்கு வந்து அவர் தடுமாற்றத்தில் இருக்கிறார். இருந்தாலும் அவர் அந்த 8 விழுக்காடை குறைஞ்சபட்சம் காப்பாற்றிக்கிறதுக்கு அந்த முயற்சி எடுப்பார். அதுக்கு எந்த அளவுக்கு வேலை செய்வார்? முன்ன அளவுக்கு திமுக ஆட்சியை வந்து விமர்சிக்கிறதுக்கு அவருக்கும் சில நெருக்கடி இருக்குது. திமுக ஆட்சி இப்போ எதிர்த்து தான் அவர் வாக்குகளை வந்து வாங்குறாரு. இப்போது முதலமைச்சரை போய் சந்தித்த பிறகு பழைய அளவுக்கு வந்து அவர் எதிர்ப்புகள்லாம் காட்டாததால், விஜயை எதிர்த்து பெருசாக பேசாததால், ஒரு மாதிரியாக வந்து மீடியமாக சாஃப்டாக மிதமாக இருக்கிறதால அவருக்கு முன்னே கிடைச்ச வாக்குகள் கிடைக்குமா அப்படிங்கிற சந்தேகம்.
குறிப்பாக வர வர எலெக்ஷனில் திமுக வந்து 200 தொகுதியை வெற்றி பண்ணி இலக்கு வச்சுருக்காங்க. இப்போ வந்து எதிர்கட்சிகள், இப்போ விஜயோட வரவு, இப்போ வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை சரியில்லை, மழைநீர் பிரச்சனை, அப்புறம் வந்து துப்புரவு தொழிலாளர் பிரச்சனை, இப்படி ஊழல் விவகாரம், இதே மாதிரி விஷயங்களால திமுக ஓட்டு வங்கி வந்து பாதிக்குமா, இல்லை அதை ஓரளவுக்கு அவங்க வந்து சமாளித்து எலெக்ஷனில் வந்து 200 தொகுதி தொட்டுருவாங்களா?
ஒன்று, 4 நானாக வந்து ஓட்டு பிரியும் போது யாருக்கு சாதகம்? எந்த அணி பலமாக இருக்குதோ அந்த அணி தான் சாதகம். அதிமுக அணி வந்து பிஜேபி அதிமுக இருந்தால் கூட பிஜேபியோட சேர்ந்ததில் வந்து அதிமுகவுக்குள்ளேயே வந்து ஒரு முரண் இருக்குது. அப்புறம் மதச்சிறுபான வாக்கு அவங்களுக்கு கிடைக்காது. விஜய்க்கு கொஞ்சம் போகும், திமுகவுக்கு நிறைய வரும். அப்போ இப்படிப்பட்ட வகையில் நிலைமையில் நாலா வாக்கு பிரிஞ்சால் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம்? ஒன்று. ரெண்டாவது, ஆன்டி சென்டர் சென்டிமெண்ட்டு தமிழ்நாட்டில் அதிகம். அது மூணாவது, தொழிலாளர் மக்கள்கிட்ட கொஞ்சம் 5 வருஷம் ஆட்சி மீதான ஏதோ ஒரு வகையில் அதிருப்தி இருக்குது, இருக்கும். தொழிலாளர் பிரச்சனைகள்லாம் அதிருப்தி இருக்கும். ஆனால் எந்த ஆட்சி வந்தால் எந்த அளவுக்காவது பேரம் பேச முடியும், போராட்டத்தில் வச்சு சில கோரிக்கைகளை வெல்ல முடியும், சில கோரிக்கைகளை கேட்க முடியும் என்ற வகையில் அதிமுக ஆட்சி வந்தால் இந்த தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கையெல்லாம் நிறைவேறுமா? எப்படி உத்தரவாதம் இருக்குது? அதிமுக ஆட்சியும் இதே மாதிரி நிறைய தனியார் மயமாக்கலை பண்ணியிருக்கிறாங்க. அதிமுக ஆட்சி இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக என்ன செஞ்சுட்டாங்க? ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிறாங்களா? பண்ணலை. அப்புறம் எப்படி தூய்மை பணியாளர்களுக்கு வந்து அவங்களுக்கு வாக்களிச்சிருவாங்க? தூய்மை பணியாளர் இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு கிட்ட சில கோரிக்கைகள் வைக்கிறாங்க, கேட்குறாங்க. ஆனாலும் கூட ஒட்டுமொத்த நலன் இருந்து தங்களுடைய வாழ்க்கைக்கு எதிர்காலம் எந்த ஆட்சி வந்தால் நல்லா இருக்குன்ற வகையில் அவங்க அந்த அதிருப்தி கோபம் இருந்தால் கூட அதிமுக ஆதரவாக அவ்வளோ சுலபமாக வாக்களிக்க மாட்டாங்க. அவனுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாத ஒரு கட்சிக்கு எப்படி வாக்களிச்சிருவாங்க? மாட்டாங்க.
அப்புறம் ஊழல் விவகாரம் வந்து பெரிய அளவுக்கு பேசப்படுது, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஊழல் விவகாரம் இருக்குது. ஆனாலும் கூட ஊழலுக்கு அப்பாற்பட்டு ஒட்டுமொத்தமாக பிஜேபி ஆட்சி அதிமுகவோட பிஜேபி கூட்டணியில் இருக்கிறதால மக்கள் எல்லாத்துக்கும் முக்கியமானது. இப்போ அண்மை காலமாக பீகாரில் நடந்த மாதிரி தமிழ்நாடு உட்பட மற்ற இடங்களில் சிறப்பு தீவிர திருத்தன்ற வகையில் வாக்காளர் பட்டி திருத்த போகிறாங்க. அப்போது இதுதான் வந்து இன்றைக்கி ஒவ்வொரு தமிழ்நாட்டுக்கு எத்தனை பேர் வந்து தான் வாக்காளராக நீடிக்கிறாங்க, யார் வந்து பழைய ஆவணங்கள்லாம் கொடுத்துட முடியும், தான் வந்து வாக்காளராக இல்லையா என்ற கேள்வி வருது. இந்த பிரச்சனை மேலே வரும். அப்புறமா இங்கே வந்து பிஜேபி ஆட்சி வந்தால் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனையை விட பல வகையில் பிரச்சனை அதிகமாகும். வாழ்க்கை பிரச்சனையை விட மத பிரச்சனை தீவிரமாக வந்து பிஜேபி வந்து கிளறி விடும். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், இந்த கோயில் பிரச்சனை, திருப்பரங்குன்ற கோயில் பிரச்சனை பார்த்தோம். இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கிறதால அப்போது அவங்க மக்கள் லார்ஜர் ஆங்கிளில் மேக்ரோ லெவலில் குறைஞ்சபட்சம் தாங்கள் மூச்சு விடுகின்றதுக்கு தாம் வாக்காளராக நீடிப்பதற்கான ஒரு ஆட்சி வந்து குறைஞ்சபட்சம் இந்த ஆட்சி வந்தால் நல்லா இருக்குன்ற வகையில் அப்படி தான் அவங்க முடிவெடுப்பாங்க. அவங்க உடனடியாக வந்து அப்படி செஞ்சிட மாட்டாங்க. போன தேர்தலே வந்து திருட்டுத்தனம் பண்ணி தான் மோடி ஜெயிச்சார். அப்போ என்ன அர்த்தம்? மோடி தோத்தார் தான் அர்த்தம். அது 70 தொகுதிகளில் வந்து திருட்டுத்தனம் பண்ணி ஜெயிச்சாங்க. அப்போ என்ன அர்த்தம்? மோடி தோத்துட்டாருன்னு அர்த்தம். அப்போ இப்போ பீகார் விஷயத்தில் வந்து நல்லா வெளிப்படையாக வருது. தான் வாக்காளராக நீடிப்பதற்கு எந்த ஆட்சி வரணும்னு அவங்க ஒரு முடிவெடுப்பாங்க. அப்புறம் சில நல்வாழ்வு திட்டம் நடைமுறைப்படுத்துகிறாங்க. இன்னும் 2-3 மாதங்கள் இருக்குது. அந்த கிடல வந்து இப்போது நிலுவையில் இருக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கைகள், குறிப்பாக தூய்மை பணியாளருடைய கோரிக்கைகள், அரசு போக்குவரத்து கழக பணியாளருடைய கோரிக்கைகள், அரசு ஊழியர்கள் ப்ளஸ் ஆசிரியர்களுடைய கோரிக்கைகள், இதெல்லாம் வந்து அரசாங்கம் எதை அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி அதை மீறி இருந்தாலும் இருக்கக்கூடிய ஆட்சியை விட புது ஆட்சி எப்படி இருக்குன்ற அவங்க யோசிப்பாங்க. அப்போ புது ஆட்சி இந்த ஆட்சி மீதான அதிருப்தியில், இந்த ஆட்சி மீதான நியாயமான கோபத்தில் வந்து அவங்க வேற ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அந்த முடிவு அடுத்த 5 வருஷத்துக்கு விலை கொடுத்தாகணும். அப்படி முடியுமா? அப்புறம் அந்த ஆட்சி வந்ததுன்னா, இப்போ இருக்க ஆட்சிக்கு பதிலாக வேறு ஆட்சி வந்ததுன்னா அந்த ஆட்சி அதிமுக பிஜேபியோட கைப்பாவையாக இருக்கும். அதுக்கு தமிழ்நாடு மக்கள் விலை கொடுக்க தயாராக இருப்பாங்களா? மாட்டாங்க. அதனால் அவங்க அதெல்லாம் கணக்கு எடுத்து தான் வாக்களிப்பு. இன்றைக்கு இருக்கிற கோபத்தை விட, நியாயமான கோபத்தை விட அவங்க நீண்டகால நோக்கில் பார்ப்பதற்கு தான் வாய்ப்பு அதிகம்.
அரசியல் சம்பந்தமான முக்கியமான ஒரு 5 கேள்வி வந்து தோழர்கிட்ட கேட்டோம். அவரோட பார்வையை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இதை மக்கள் பார்வைக்கு வர்றேன். நன்றி, வணக்கம். நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா கீழே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். அதன் பின் உங்கள் இமெயில் ஐடியும் பாஸ்வேர்டும் டைப் பண்ணாலே போதும்.
Hi, this is Inia here. For more filmy entertainment news, subscribe to.